பன்னீரில் good source of protein, calcium, magnesium, phosphorus, பொட்டாசியம்லாம் இருக்குது. இது ரொம்பவே நமக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். நிறைய குட் சோர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் இருக்கிறதுனால போன் அண்ட் டீத்துக்கு ரொம்பவே நல்லது. இது போன் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுன்றதுனால நீங்கள் குழந்தைங்களுக்கு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு வரலாம். இன்ஸ்டன்ட் எனர்ஜி கிடைக்கும். நமக்கு பெயின் ரிலீவாகவும் இருக்கும் இந்த பன்னீர் சாப்பிட்றதுனால. பிளட் ப்ரெஷரை கூட கண்ட்ரோல் பண்ணும். பாடி மெட்டபாலிசத்தை கூட இம்ப்ரூவ் பண்ணும். இம்யூன் சிஸ்டத்துக்கும் ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால கான்சன்ட்ரேஷனும் மெமரியும் ரொம்பவே பில்ட் ஆகும். பாடி பெயினுக்கும் ஜாயிண்ட் பெயின்ஸ்க்கும் இது ரொம்ப நல்லது. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு வாங்க. டயபெட்டிக் பேஷண்ட்டும் பன்னீர் எடுத்துக்கலாம் கண்டிப்பாக. டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் இருக்கவங்க கூட பன்னீரை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அது ஹெல்ப் பண்ணும். போனுக்கு ரொம்ப நல்லதுன்றதுனால பாடி பில்டிங் பண்ணுறவங்க பன்னீர் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் நிறைய எனர்ஜி கிடைக்கும் பாடிக்கு. பிளட் சுகர் லெவலை ரொம்ப கான்ஸ்டண்ட்டாக வச்சுருக்கும். இதை டெய்லியும் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஃபுட்டில் இன்க்ளூட் பண்ணுங்கள்.